உலகெங்கிலும் உலக புற்றுநோய் தினமாக கொண்டாடப்படுகிறது. அதை புற்றுநோய் தினமாக கொண்டாட வேண்டாம் என்று கருதி அதிலிருந்து மீண்டு வந்தவர்கள் சர்வைவர்ஸ் டேவாக ராயல் கேர் மருத்துவமனை வளாகத்தில் ஒரு ப்ரோக்ராம் ஆர்கனைஸ் பண்ணி அவர்களுடன் கலந்துரையாடி அவர்களை மகிழ்விக்க வேண்டும் என்ற கருத்தில் சர்வைவர்ஸ் டே என்று இன்றைய தினம் 7/2/25 அன்று ராயல் கேர் மருத்துவமனை வளாகத்தில் கொண்டாடப்படுகிறது. அது எங்கள் தலைமை புற்றுநோய் மருத்துவர் சுதாகரின் விருப்பமாகவும் இருந்தது. அவர் பல ஆயிரம் பேரை குணப்படுத்தியதற்காக அவர்களை எல்லாம் அழைத்து அவர்களுடன் கலந்துரையாட வேண்டும் என்று விரும்பினார். அதனால் இந்த ப்ரோக்ராம் ஆர்கனைஸ் செய்யப்பட்டது. மிகப்பெரிய அளவில் சர்வைவர்ஸ் வந்திருக்காங்க. இரண்டு பேச்சாளர்கள் வந்திருக்கிறார்கள். அதை ரசித்து கேட்டார்கள். அந்த வகையில் நாங்கள் மிகவும் மகிழ்வாக இருக்கிறோம்.
அது தலைவர் சொன்ன மாதிரி உலக புற்றுநோய் தினத்துக்காக நம்ம பண்ணணும் அப்படின்னு நினச்சப்போ நம்ம கூட நிறைய பேஷண்ட்ஸ் வந்து ட்ராவல் பண்ணியிருக்காங்க. நிறைய பேஷண்ட்ஸ் வந்து நம்ம கூட குணமாகி நல்லா இருக்காங்க அப்படிங்கிற ஒரு சந்தோஷத்தை, அந்த அவங்களோட சந்தோஷம் தான் எங்களோட இன்ஸ்பிரேஷனு. மேலே மேலே பேஷண்ட்ஸை ட்ரீட் பண்ணி சரியாகணும் அப்படிங்கிற ஒரு இன்ஸ்பிரேஷனுக்கு அவங்க தான் தூண்டுகோலே. அதில் அந்த முக்கியமாக பார்க்கும்போது எல்லாரும் ஒன்றா வந்து
இங்கு கூடியிருக்கும் அத்தனை பெருமக்களுக்கும் எனது பணிவான இனிய காலை வணக்கம்.
எல்லாரும் வந்து
நாங்கள் ராயல் இன்ஸ்டிடியூட் ஆஃப் நர்சிங்கோட தேர்ட் இயர் பிஎஸ்சி ஸ்டூடெண்ட்ஸ்.
நின்றுக்கு.
இன்னைக்கு உலக புற்றுநோய் தினம், அதாவது வேர்ல்டு கேன்சர் டே.
எல்லாருமே சேர்ந்து இந்த வேர்ல்டு சர்வைவர்ஸ் டேக்கு வந்து ஒன்றா அவங்க சேர்ந்து இருக்கும்போது அவங்க வந்து சந்தோஷப்படுத்தி, எப்பவுமே பேஷண்ட்ஸ் வரும்போது ஹாஸ்பிட்டலுக்கு வரும்போது ஒரு இறுக்கமான மனசோடு வருவாங்க.
அந்த காலத்துல நீங்க யோசிச்சு பாருங்களேன், அந்த காலத்துல புற்றுநோய் வந்ததுன்னா இதுக்கு சரியான மருத்துவ முறைகள் இல்லையே, சரியான மருந்துகள் இல்லையே, மருந்துகள் இருந்தாலுமே கூட இது வந்தா குணப்படுத்த முடியாதுன்னு சொல்லிட்டு ரொம்பவே பயந்துகிட்டு இருந்தாங்க.
அது சரியானதுக்கப்புறம் அவங்களுக்கு ஒரு சந்தோஷத்தையும் அவங்க முகத்தில் இருக்கக்கூடிய சந்தோஷத்தையும் நாங்களும் பகிர்ந்துக்கணும், அவங்களோட சேர்ந்து ஒரு குடும்பமாக அந்த சந்தோஷத்தை பகிரணும் அப்படிங்கிறது தான் இந்த சர்வைவர்ஸ் டேவோட முக்கியமான குறிக்கோள்.
ஆனா இப்போ மருத்துவத்துறையில நிறைய வளர்ச்சி பேஷண்ட்டுக்கும் கொடுத்துட்டு இருக்காங்க.
கேன்சருடைய அவேர்னஸ் அப்படின்னு பார்க்கும்போது இப்போ முதல்ல வந்து ஆரம்ப காலத்திலேயே டிடெக்ட் பண்ணுறது, அதாவது சீக்கிரமாக கண்டுபிடிச்சோம்னா அதை குணப்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் நம்மளுடைய டிடெக்ஷன் அப்படின்னு வரும்போது ஆரம்ப காலத்தில் கண்டறியும் போது நமக்கு குணமாகறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகம்.
இதை உங்க முன்னாடி சொல்றதுக்காக நாங்க எல்லாருமே சேர்ந்து உங்களுக்கு ஒரு சின்ன கதையை உங்க முன்னாடி நம்ம கூறதான் இருக்கோம். இதுக்கு உங்க எல்லா
அது அந்த அவேர்னஸ் வந்து இப்போ நிறைய ஸ்ப்ரெட் ஆகிட்டு இருக்கு. நிறைய ஸ்க்ரீனிங் ப்ரோக்ராம்ஸ், நிறைய விஷயங்கள் நடந்து ஆரம்ப காலத்தில் நிறைய பேர்த்த கண்டுபிடிக்கிறோம். அதே சமயத்தில் ட்ரீட்மெண்ட்டும் டெக்னாலஜிஸும் நிறைய வளர்ந்துருச்சு. ஈவன் நாலாவது ஸ்டேஜில் வந்தால் கூட பல வருஷங்கள் அவங்கள காப்பாற்றி கொண்டு போகிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது இப்போ இருக்கக்கூடிய டெக்னாலஜியில். ஆனால் அந்த விழிப்புணர்வு, தனக்கு வந்து ஒரு கேன்சர் வந்த உடனே அவங்களுக்கு வரக்கூடிய மனச்சோர்வு, அதை தவிர நமக்கு வந்து அந்த நமக்கு இதுலேருந்து மீண்டு வருமா அப்படிங்கிற ஒரு பயம், இதெல்லாம் வந்து பேஷண்ட்ஸுக்கிட்ட இருந்து கண்டிப்பாக நம்ம திரும்ப திரும்ப இந்த மாதிரி நிகழ்ச்சிகள் நடத்தும் போது இத்தனை பேஷண்ட்ஸ் வந்து இப்போ இத்தனை பேர் வந்திருக்காங்க, இத்தனை பேரும் அந்த கேன்சர்லேருந்து மீண்டு வந்து தான் வந்திருக்காங்க. அவங்களே வந்து ஒரு பெரிய லிவிங் எக்ஸாம்பிள்ஸ். இந்த மாதிரி தானும் உடல் நலம் சரியாகி நார்மல் லைஃபுக்கு வரக்கூடியவங்க அப்படிங்கிறத வந்து அவங்களுடைய மனசில் ஆழமாக விதைக்கக்கூடிய விஷயங்களாக வந்து இந்த மாதிரி சர்வைவர்ஸ் மீட்டப் இருக்கும். கேன்சர் அப்படிங்கிறது வந்து நம்ம என்ன ஸ்டேஜில் ப்ரெசென்ட் ஆகிறோம் அப்படிங்கிறது தான். முதல் 3 ஸ்டேஜ் அப்படிங்கிறது வந்து கண்டிப்பாக குணமாக்கக்கூடியது தான். நாலாவது ஸ்டேஜில் தான் நம்ம வந்து கட்டுப்படுத்துறது அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கு போவோம். ஆனால் இந்த காலகட்டத்தில் முதல் 3 ஸ்டேஜில் இருக்கக்கூடிய கேன்சர் ரொம்பவுமே கிட்டத்தட்ட 60-70% பேஷண்ட்ஸை குணமாக்கிடுறோம். அதை தவிர நாலாவது ஸ்டேஜில் வந்தால் கூட நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய மருந்துகள் மூலமாகவும் மற்ற ரேடியேஷன், சர்ஜரி, இந்த டெக்னிக்கல் அட்வான்சஸ்னாலையும் அவங்களுடைய லைஃப்பை வந்து குவாலிட்டி ஆஃப் லைஃப், அதாவது வந்து இப்போ மருந்துகளுடைய சைடு எஃபெக்ட்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப கம்மியாக ஆரம்பிச்சிச்சு. அதனால அதை பற்றி பயப்பட வேண்டியதில்லை. இப்போ ஒரு சேயிங் இருக்குது, என்னென்னா chronic making cancer a chronic disease அப்படின்னு சொல்லுவோம்.
இன்னும் ஓரிரு நிமிடத்தில் நாடகம் தொடங்க இருக்கிறது. அந்த ஓரிரு பொறுமையாக்கும்படியாக உங்களை கேட்டுக்கொள்கிறோம்.
அதாவது கேன்சரையும் சுகர் பேஷண்ட்டு, ஒரு ஹைப்பர் டென்ஷன் பேஷண்ட்டு அவங்கள மாதிரி இதையும் ஒரு லாங் டேர்மாக நாலாவது ஸ்டேஜ் இருக்கிற பேஷண்ட்ஸ் கூட நல்ல குவாலிட்டி ஆஃப் லைஃப்பில் கொண்டு போகிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய வந்துருச்சு.
புற்றுநோய் ஒருவருக்கு உள்ளது என்று கண்டறிந்தவுடன் அவருக்கு ஏன் சிகிச்சை தேவைப்படுகிறது? அவருடைய வயது, நோயின் வகை, அதன் வீரியம் ஆகியவற்றை பொறுத்து நோயை கண்டுபிடித்த சமயத்தில் அதனால் உறுப்புகளுக்கு.
அதனால பேஷண்ட்ஸ் வந்து இந்த மாதிரி பதட்டம் அடைய வேண்டிய அவசியம் இல்லை.